துணைவேந்தரை நியமிக்கக்கூடிய அதிகாரம் என்பது ஆளுநரிடமிருந்து அரசாங்கத்திற்கு மாற்றப்பட்டது. அப்படி மாற்றியதற்கு இடைக்கால தடையை நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்களும் லட்சுமி நாராயணன் அவர்களும் அடங்கிய அமர்வு வந்து ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. உச்சநீதிமன்றத்திற்கு டிரான்ஸ்பர் பெட்டிஷன் போட்டுட்டோம் அப்படின்னு சொன்ன பிறகும் கூட இந்த தீர்ப்பு என்பது கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ மே இருபத்தி ஆறாம் தேதி உச்சநீதிமன்றத்துல இந்த டிரான்ஸ்பர் பெட்டிஷன் குறித்த அந்த வழக்கு என்பது நடைபெற இருக்கிறது. இந்த வழக்கு எப்படி நடைபெறும் என்பதை தாண்டி இப்போ மைக்கை ஆஃப் பண்ணிட்டு அந்த இரண்டு நீதிபதிகள் கொடுத்த அந்த தீர்ப்பு என்பது என்ன அப்படின்றது தற்போது வெளியாகிருக்கு. ஆஹ் தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த அந்த சட்டம் என்பது சட்டவிரோதம், இல்லீகல் அப்படின்னு சொல்லிட்டோம், அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரானது என்றும் தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருப்பதாக அந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பியில இருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. நீங்க ஜட்ஜ்மெண்ட் காப்பியை எப்படி பாக்குறீங்க? என்னென்ன தகவல் அதுல இருக்கு? கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
அதாவது அதுல நேற்று நேற்று தான் இணையதளத்தில் அது பதிவேற்றம் செய்யப்பட்டது. அந்த உத்தரவை நான் ஃபுல்லாக படித்தேன். அதில் ரெண்டு விஷயம். ஒன்று, சட்ட ரீதியாக வைக்கப்பட்ட வாதங்கள், அதற்கான உத்தரவு. இன்னொன்று, மூத்த வழக்கறிஞர் வைக்கப்பட்ட விமர்சனம். இந்த ரெண்டும் இருக்கு. ரெண்டு பார்ட்டா பேசலாம். முதல் விஷயம், அரசு தரப்புல எங்களுக்கு உரிய கால அவகாசம் வேணும் அப்படின்றதா பிரதானமா சொன்னாங்க. ஆனால் நீதிபதிகள் அதை ஏற்காமல் மனுதார் தரப்பு வழக்கறிஞர் ஆர்கியூ பண்ண சொல்லி, நீங்க கட்டாயம் நீங்கள் பேசுங்க, பேசலைன்னா நீங்க உங்க விருப்பம், பேச சொல்றோம், நீங்க பேசுனா பேசலாம், பேசலைன்னா பேச முடியாதுன்னு சொல்லி நாங்க ரெக்கார்ட் பண்ணிட்டு நாங்க உத்தரவு போடுறோம், நீங்க பாத்துக்கோங்க என்ற முறையில் தான் அதை வந்து அணுகுனாங்க. நீதிமன்றத்தில் அதை பார்த்துட்டு இருந்த எல்லாருக்குமே தெரியும். அவங்க தரப்பு வாதம் என்னன்னா, ஒன்றிய அரசு யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன் சட்டம் இயற்றிருக்கு, யூஜிசி ஆக்ட் இருக்கு, அதன் கீழ் ரெகுலேஷன் இருக்கு, விதிகள் போல ரெகுலேஷன் உருவாக்கி இருக்கிறாங்க. அந்த விதிகளுக்கு, யூஜிசி விதிகளுக்கு ரெகுலேஷனுக்கு முரணாக தமிழ்நாட்டின் அரசின் அமெண்ட்மெண்ட் இருக்கு. இந்த புதிய சட்ட திருத்தம் அதற்கு முரணா இருக்கு அப்படின்றத அவங்க வழக்கு. இதை நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டு இடைக்கால தடை கொடுத்திருக்கிறாங்க. முதல்ல வந்து ஒரு சட்டப்பேரவையால் நிறைவேற்றப்பட்ட சட்டம் அல்லது பாராளுமன்றத்தால் நிறைவேற்றப்பட்ட சட்டம், அதற்கும் ஒரு அதிகாரிகளால் உருவாக்கப்படும் விதிக்கும் ரெண்டுக்கும் பெரிய வேறுபாடு. யாரோ சில ஐஏஎஸ் அதிகாரிகள் அல்லது செக்ரட்டரி லெவல்ல, ஒரு டெபுட்டி செக்ரட்டரி லெவல்ல யாரோ ஒரு ஆபீசர் வந்து ஒரு ஏசி ரூம்ல உட்காந்து எழுதுறது, இப்ப இந்த விதிக்கும் இவ்வளவு பெரிய சட்டத்திற்கும் ரெண்டுக்கும் முரண்பாடு வந்தா எது நீதிமன்றத்தில் செல்லுபடி தன்மையாகும் அப்படின்னா சட்டம் தான் செல்லணும். யூஜிசி சட்டத்துல எங்கேயுமே துணைவேந்தர் நியமனம் தொடர்பா எங்கேயுமே இல்லை. யூஜிசி சட்டம் அவங்க சொல்றாங்கல்ல, ஒன்றிய சட்டத்துக்கும் மாநில சட்டத்துக்கும் முரண்பட்டா ஒன்றிய சட்டம் செல்லும்னு. ஒன்றிய சட்டத்தில் எந்த இடத்துலையும் வந்து மாநில சட்டத்துக்கு முரணாக துணைவேந்தர் நியமனம் தொடர்பாக விதியே கிடையாது. ரூல்ல தான் அவங்க ஒரு குவாலிபிகேஷன் பிரெஸ்கிரைப் பண்றாங்க. அதை நம்ம விரும்பினா ஏத்துக்கலாம், விரும்பி ஏத்துக்கிட்டு இன்னும் சில அடிஷனலா கூட வைக்கலாம். ஆனா அதை நீங்க கட்டாயமா சொல்ற போது அங்குதான் கூட்டாட்சி தத்துவம் என்பது ஒழிக்கப்படுகிறது. சட்டம், காமராஜ் யூனிவர்சிட்டி சட்டம், தமிழ்நாடு சட்டப்பேரவையில் சட்டப்பேரவையில் இயற்றப்பட்ட சட்டத்துக்கான மதிப்பு அங்க போயிருது. எனவே நீதிபதிகள் ஒரு விதி, அதிகாரி இயற்றின ஒரு விதியை சட்டப்பேரவை இயற்றிய ஒரு சட்டத்திற்கு மேலாக வைத்து பார்ப்பது நீதிபதிகள் திரு ஜி ஆர் சுவாமிநாதன், லட்சுமி நாராயண் தலைமையிலான அமர்வு செய்த அரசியல் சட்ட தவறு. எனவே இந்த தீர்ப்பு, இடைக்கால தீர்ப்பு என்பது அது அரசியல் சட்ட விரோத தீர்ப்பு அப்படின்னு தான் நான் அதை பார்க்கிறேன். ஒண்ணு, ஒரு விஷயம். ரெண்டாவது விஷயம், வில்சன் அவர்களை நடத்திய விதம், தீர்ப்புல சொல்லியிருக்க அவரை பத்தியான விமர்சனங்கள். இன்னொரு புறம் மனுதார் தரப்பு வழக்கறிஞர், bjp யோட வழக்கறிஞர் நீதிமன்றத்துக்குள்ள வாராரு. அவர் ஓய்வு பெற்ற உயர் நீதிமன்ற நீதிபதி சேசாத்திரி நாயுடு அவர் பேரு. அவர் வருகிற போது நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள், அவர் வந்து அப்படி நிற்கிறார். நின்ன உடனே நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் நீதிபதி லட்சுமி நாராயணன் சேசாத்திரி அவர் நாயுடு வந்துட்டார், நாயுடு வந்துட்டார், அவர் நின்றுட்டு இருக்கார் அப்படின்னு சொல்றாரு. மைக்கேல் நம்மளுக்கு கேக்குது. அடுத்து அங்க ஒரு வழக்கறிஞர் உட்கார்ந்துருக்காரு, வெங்கடேஷ்னு ஒரு வழக்கறிஞர் முதல் வரிசையில உட்கார்ந்துருக்காரு. வெங்கடேஷ் எந்திரி, ஒரு பின்னாடி போனி, சேசாத்திரி சார், நாயுடு சார் வாங்க, நீங்க முன்னாடி உட்காருங்க அப்படின்னு வரும்போதே bjp வழக்கறிஞருக்கு அமோக வரவேற்பு கொடுத்து ஒரு வழக்கறிஞரை எழுப்பி விட்டு அங்க உட்கார வைக்கிறாங்க. அன்னைக்கு ஃபுல் கூட்டம் இருந்துச்சு, ஏராளமான சீனியர் வக்கீல் நின்றுட்டு இருக்காங்க, எல்லாருமே உட்கார சொன்னாங்க. ஆனா bjp வழக்கறிஞருக்கு நீதிபதிகள் வந்து என்ன ஒரு வரவேற்பு கொடுத்தாங்க அப்படின்றத பார்த்தோம். நீதிமன்ற விசாரணையின் போது வில்சன் அவர்கள் எனக்கு கேட்கல, நான் ஆன்லைன்ல இருக்கேன்னு சொன்னார். மத்ததெல்லாம் கேட்குது, இது மட்டும் கேட்கலன்னு கிண்டல் பண்ணி சிரிச்சாங்க. அதே போல ஏஜி வந்து ஒரு கட்டத்துல நாங்க நாங்க தேவைப்பட்டா வந்து மெமோ ஃபைல் பண்ணிட்டு வாக் அவுட் பண்ணிட்டு வெளியே போயிருப்போம் அப்படின்னு சொல்றாரு. அது நீதிபதி லட்சுமி நாராயணன் அவர்கள் அதை எப்படி நீங்க வாக் அவுட்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி கண்டிக்கிறார். ஆனா அதான் சொல்லல. ஆனால் வில்சன் அவர்களை ஏஜி அவர்கள் நீதிமன்றத்துக்கு உதவி செய்தார், வில்சன் அவர்கள் தடை ஏற்படுத்தினார் அப்படின்னு சொல்றாங்க.
வில்சன் அசிஸ்ட் பண்ணல, தடை பண்ணாரு, நீதிமன்ற விசாரணை தடை பண்ணாரு. அவர் அவர் கட்சிக்காரருக்காக பேசுறார். உயர்கல்வித்துறை என்ன சொல்லியிருக்கு? நீங்க பதில் மனு தாக்கல் செய்வதற்கு டைம் வாங்க, பதில் மனு தாக்கல் செய்த பிறகுதான் நாம் விரிவா வந்து பேச முடியும்னா அவருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன். அதான் அவர் கேட்பாரு. அவன் அவர் கேட்டது தடை ஏற்படுத்துறாருன்னா என்ன அர்த்தம்? அடுத்து வில்சனை வந்து வில்சனோட அட்வைஸ் எங்களுக்கு தேவையில்லை. பேரா நம்பர் முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு ரெண்டுல இருக்கும். இந்த தீர்ப்புல முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டுல இந்த விமர்சனம் இருக்கு. வில்சன் வந்து எங்களுக்கு அட்வைஸ் பண்ண வேண்டியதில்லை. வில்சன் என்ன சொல்றாருன்னா, எங்களை கேட்காம நீங்க உத்தரவு போட்டா அது இன்ஜஸ்டிஸ், அது ஜுடிஷியல் டிசிப்ளின் கிடையாது. When when the matter was taken up by the Supreme Courtனா already matter was seized by the Supreme Court. Supreme Court already இந்த விஷயத்தை எடுத்துருச்சு. யூஜிசி ரெகுலேஷன் தொடர்பா டிரான்ஸ்பர் பெட்டிஷன் அங்க பெண்டிங் இருக்கு. நீங்க எடுக்கிறதுன்றது வந்து அந்த நீதித்துறை மரபுகளை மீறினதா இருக்கு, இது ஜுடிஷியல் இன்டிசிப்ளின் மறைமுகமா சொன்னார். அதுக்கு தான் அவங்க வில்சன் எங்களுக்கு அறிவுரையெல்லாம் சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு தீர்ப்புல வந்து சொல்றாங்க. அப்படி சொல்ற நீதிபதிகள் அவர்கள் சரியா இருக்கணுமா இல்லையா? இதே நீதிபதி திரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் ஜுடிஷியல் டிசிப்ளின் மீறினார்னு ஏராளமான வழக்குல சொல்ல முடியும். எச்சிலலை வழக்குல ரெண்டு நீதிபதிகள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல போட்ட தீர்ப்புல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு நீதிபதி உட்கார்ந்து ரெண்டு நீதிபதிகள் போட்ட தீர்ப்பு செல்லாதுன்னு சொன்னார். அது ஜுடிஷியல் டிசிப்ளினா? ரெண்டு நீதிபதிகள் உத்தரவு ஒரு நீதிபதி மாத்த முடியுமா? சுப்ரீம் கோர்ட் உத்தரவு ஹைகோர்ட் மாத்த முடியுமா? எப்படி அதை பண்ணாரு? வேற ஒரு வழக்கு, நம்ம தஞ்சாவூர் லாவண்யா ஒரு ஸ்கூல் பொண்ணு சூசைட் பண்ண வழக்குன்னு நினைக்கிறேன். அந்த வழக்குல அண்ணாமலையை பாராட்டி எழுதுறாரு. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையின் செயல்பாடுகளை, ஒரு அரசியல்வாதியின் செயல்பாடுகளை ஒரு அரசியல் சட்டப்படியா இருக்கக்கூடிய நீதிபதி பாராட்டி எழுதுனா, நாளைக்கு எல்லா நீதிபதி இதை எழுதுனாங்கன்னா அவங்க உங்க கட்சியை ப்ரொமோட் பண்றதா? நீங்க ஆர் எஸ் எஸ்ல வந்து ஆர் எஸ் எஸ் ப்ரொமோட் பண்றது உங்க வேலை கிடையாது. அதை ஏன் அப்படி பண்றீங்க? அதுக்கு என்ன பதில் இருக்கா? அது ஜுடிஷியல் டிசிப்ளின் மீறினதா இல்லையா? அடுத்து இன்னொரு மேடையில டெமோகிராபிக் ப்ரொஃபைல் வந்து மாறினா கான்ஸ்டியூஷன் இருக்காது, இது தான் ஒரு நீதிபதி சொல்ல முடியும், மத்த நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னா, முஸ்லீம் கிறிஸ்டின் எண்ணிக்கை கூடுது, மக்கள் தொகை கூடுதுன்ற ஒரு பொய் பிரச்சாரத்தை ஆர் எஸ் எஸ் தொடர்ந்து பண்ணிட்டு வராங்க. முஸ்லீம் ஏழு எட்டு பிள்ளை பெற்றுக்கிறாங்க, நிறைய அவங்க மக்கள் தொகை கூட்டி இந்த நாட்டை வந்து முஸ்லீம் நாட்டை மாத்த முயற்சி பண்றாங்க என்கிற பொய்யை தொடர்ச்சியாக அவர் பரப்பிட்டு வராங்க. அதே பொய்யை மேடையில வச்சு நீதிபதி ஜி ஆர் சாமிநாதன் அவர் சொல்றாரு, ஒரு நீதிபதியா நான் எவ்வளவுதான் சொல்ல முடியும், நீங்க பாத்துக்கோங்க. ஜார்ஜ் பொன்னையா வழக்குல அந்த வழக்கை ரத்து செய்ய மறுத்து தள்ளுபடி செய்து நடவடிக்கை எடுக்க சொன்னாரு. மாரிதாசுக்கு வேற மாதிரி உத்தரவு போடுறாரு. மாரிதாசுக்கு கருத்துரிமை இருக்கு, அரசியல் சட்டம் அதை வழங்குகிறது என்றால் ஜார்ஜ் பொன்னையாக்கு இல்லையா? கருத்துரிமை அவருக்கு இல்லையா? அவர் பேச மாட்டாரா? அப்ப நீதிமன்றம் எப்படி பார்க்கணும்? மாரிதாஸ் bjp ஆதரவாளர், ஜார்ஜ் பொன்னையா கிறிஸ்த கிறிஸ்தவர் அப்படின்னு பார்க்க முடியுமா? மக்களுக்கு எப்படி தெரியும்? ரெண்டு தீர்ப்பையும் படிச்சு பார்க்கிற மக்களுக்கு எப்படி தெரியும்?
சவுக்கு சங்கர் வழக்கு என்ன? சவுக்கு சங்கர் வழக்குல என்னைய ரெண்டு முக்கியமான நபர்கள், சமூகத்திலே மதிப்பு கொண்ட நபர்கள் என்னை நெருக்கடி பண்ணாங்கன்னு சொல்றாரு. எல்லாம் இப்படி இப்படி எடுத்துக்கிட்டா நூற்றுக்கணக்கான வழக்குகளை வந்து ஏராளமான வழக்குகளை நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் மீது வந்து சொல்ல முடியும். இப்போ ஒரு நீதிபதி ஐடியாலஜிக்கலா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா உங்களால அரசியல் சட்டத்தின் மீது உறுதிமொழி எடுத்து நீங்க செயல்பட முடியலைன்னா நீங்க என்ன செய்யணும்னா ஒரு ரிசைன் லெட்டர் எழுதி தலைமை நீதிபதிக்கு, குடியரசுத் தலைவருக்கு எல்லாருக்கும் அனுப்பி விட்டு நீங்க bjp யில ஆர்எஸ்எஸ்ல போய் சேர்ந்து வேலை செஞ்சா நிம்மதியா எல்லாருக்கும் கூட போட்டு நீங்க பாட்டு உங்க விருப்பப்படி வேலை செய்யலாம். என்ன வேணாலும் பேசலாம். யார் சொல்ல போறாங்க? யாரும் சொல்ல போறது கிடையாது. நான் நீதித்துறையில இருந்து இப்படி பண்ணா இப்ப ஆளுநரின் அரசியல், bjp திமுகவுக்கு இடையிலான அரசியல், ஆளுநரின் அரசியல் எல்லாம் சேர்ந்து மாணவரின் கல்வி உரிமையை சிக்கலாக்குது. அந்த அரசியல் இப்ப நீதித்துறையில் நுழையுது. நீதித்துறையிலும் நுழைந்தால் நீதித்துறை என்ற நிறுவனம் நாசமாயிரும், இன்ஸ்டிடியூஷன் போயிடும். இன்ஸ்டிடியூஷனை காலி பண்ணிட்டு என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்க. இப்ப பிரச்சனை அங்கதான் இருக்கு. இப்ப வில்சன் அவர்களை விமர்சனம் செய்வது என்பது ஏற்புடையதல்ல. வழக்கறிஞர் சங்கங்கள் இதை பாதுகாத்துட்டு இருக்க பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது. சீனியர் அட்வொகேட் சங்கம்லாம் வாயை மூடிட்டு இருக்காங்க. எதுக்கு அவங்க இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கு உத்தரவு கிடைச்சா போதும்னு இருப்பாங்களா? ஒரு இன்ஸ்டிடியூஷனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு சீனியர் கவுன்சில் கிடையாதா? வழக்கறிஞர் சங்கத்துக்கு கிடையாதா? எல்லாரும் பேசாம இருக்கிறாங்க. இப்போ ஒரு வழக்கறிஞர் சங்கம் சாதாரண மக்களுக்கு இந்த விஷயமெல்லாம் தெரியுமா? தெரியாது. ஒரு வழக்கறிஞர் சங்கமோ சீனியர் அட்வொகேட்ஸுக்கு எல்லாமே தெரியும். எல்லாம் தெரிஞ்சு நீங்க வாயை மூடிட்டு இருந்தா என்ன அர்த்தம்னா அரசியல் சட்டத்தை நீதித்துறையை ஒழிப்பதற்கு நீங்க துணை போறீங்கன்னு அர்த்தம். அந்த தவறில் உங்களுக்கும் பங்கு இருக்கு, வேடிக்கை பார்க்குற எல்லாருக்கும் பங்கு இருக்கு. அதை செய்வதற்கு நாம் அனுமதிக்க கூடாது. இதே போன்ற போக்குகள் தொடர்ந்தால் நாம் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி, ஏற்கனவே நீதிபதி திரு ஜி ஆர் சுவாமிநாதன் மீது புகார்கள் கொடுத்திருக்கிறாங்க. இப்ப இரண்டாவது நீதிபதி திரு லட்சுமி நாராயணன் அவர்கள், அவர்கள் சகோதரர் அங்க பிராக்டிஸ் பண்றாங்க. அப்படி இருக்கிற போதே வந்து இவர் நீதிபதி ஆன உடனே பிராக்டிஸ் நிறுத்த சொல்லணும். அது முறை கிடையாது. ஜட்ஜோட பிள்ளைகளை அங்க வந்து பிராக்டிஸ் பண்ணா எப்படி இருக்கும்? அண்ணன் தம்பி எல்லாம் பிராக்டிஸ் பண்ணா அது சரி வராது. இது rn ravi அவருக்கு ரெண்டு தடவை செனட் மெம்பரா பொறுப்பு கொடுத்துருக்காரு எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியில. அந்த வழக்கை அவர் எடுக்கணும். இவங்க ரெண்டு பேரும் எடுத்திருக்கவே கூடாது, எடுத்திருக்கவே கூடாது. எடுத்து இந்த உத்தரவுகளையும் வில்சனை விமர்சித்தது சரியானது கிடையாது. ஒரு பக்கம் P S Raman walk out பண்றேன்னு சொல்றவரை நீங்க ஒண்ணும் சொல்ல மாட்டீங்க. வில்சனை நீங்கள் கண்டிக்கிறீர்கள், விமர்சிக்கிறீர்கள் என்றால் ராமன்னா பிரச்சனை இல்ல, வில்சன்னா பிரச்சனையா அப்படின்ற கேள்வி சந்தேகம் எல்லாருக்கும் வருமா வராதா? ஆள் பார்த்து ஆள் பார்த்து நீங்க நடத்தக்கூடாதுல்ல. சேஷாத்திரி வரும்போது என்ன மரியாதை நடத்துறீங்க?
மூத்த வழக்கறிஞர் சேஷாத்திரி வராரு, அவரை வந்து அவ்வளவு மரியாதையா நடத்துறீங்க, வில்சனை நீங்க இல்ட்ரீட் பண்றீங்களே, இது எப்படி சரியா இருக்கும்? இப்ப இந்த அணுகுமுறை என்பது தவறானது, இது நீதித்துறைக்கு மாண்பை கொடுக்காது அப்படின்றத நான் பார்க்கிறேன்.
இன்னொரு விஷயம் வில்சன் அவர்கள் குறிப்பிட்டது, போலி அரசு இதுல வச்சுதான் இந்த வழக்கை இவங்க போட்டிருக்கிறாங்க, ஆனா அதை சொல்லியுமே நீதிபதி கேட்கல அப்படின்றது. இன்னொன்னு அந்த தீர்ப்புல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விடுமுறை அமர்வுல எப்படி விசாரிக்கலாம் அப்படின்றத நீங்களும் சொன்னீங்க, இன்டர்வியூல, சென்டர் இன்டர்வியூல அதை சொன்னீங்க. அதற்கு ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதற்காக வந்து நீதிமன்றம் வந்து கண்ணை மூடிக்கொண்டு இருக்காது அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். அதன் பின்பு வந்து சிஜேஐ, அது வந்து நாங்க உச்சநீதிமன்றத்துல டிரான்ஸ்பர் பெட்டிஷன் போட்டோம், சிஜேஐ வந்து ஹைகோர்ட்ல வந்து சொல்லுங்க சொல்லிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தகவலை சொல்லியிருக்கிறார். அதையும் மெமோ வழியாக வில்சன் அவர்கள் சொல்லியிருக்கிறார். சொல்லியும் கூட எங்களுக்கு வந்து எந்த தகவலும் ஓரலாக வரல, வந்திருந்தா நாங்க வழக்கிலிருந்து விலகி இருப்போம் அப்படின்ற வார்த்தையுமே ஜட்ஜ்மெண்ட்ல அவர் பயன்படுத்தியிருக்கிறார். இதை எப்படி பாக்குறீங்க?
ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து இந்த வழக்கு அவசர வழக்கா அப்படின்ற கேள்விதான் அதுக்கான பதில். அதற்கு அன்னைக்கே நீதிமன்றத்துல பதில் சொல்லிட்டாங்க. இது அவசர வழக்கு நீதிமன்றம் எப்படி கருதுது? அதுக்கு எங்கேயாவது அந்த இடைக்கால உத்தரவில் ஏதாவது ஒரு இடத்துல இந்த வழக்கு அர்ஜென்டா, இது இன்னைக்கு அவசரமா எடுக்க வேண்டிய வழக்கு, நாளைக்கே துணைவேந்தரை போட்டுருவாங்க அப்படின்னு அதுக்கான காரணம் எங்காவது சொல்லியிருக்காங்களா? சொல்லுங்க. நீங்க வழக்கமான நீதிமன்றம், விடுமுறை கால நீதிமன்றம் வித்தியாசம் இருக்கா இல்லையா? அதுதானே விடுமுறைன்னு வைக்கிறோம். விடுமுறையில நோட்டிபிகேஷன் இருக்குங்க, அர்ஜென்சி இருந்தா தான் எடுக்கணும். ரெஜிஸ்ட்ரி அர்ஜென்சி இருந்தா தான் நம்பர் பண்ணணும். இந்த வழக்கே ரெஜிஸ்டர் பண்ணா தவறு சொல்றாங்க. ரெஜிஸ்ட்ரி இங்க எதுக்கு போடுறீங்க, மதுரையில போட வேண்டிய வழக்கு இங்க எதுக்கு போடுறீங்க, இதுக்கு என்னங்க அவசரம் சட்டத்துக்கு, சட்டத்துக்கு எதிராக போடுறதுக்கு என்று கேட்டிருக்கிறார்கள். ஆனா யாரோ நெருக்கடி பண்ணி தான் அதை நம்பர் பண்றாங்க. ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம எல்லாம் வைக்கிற குற்றச்சாட்டு, இதுக்கு அவசரமாக தடை விதிக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படின்ற இந்த கேள்விதான் எல்லாரும் நம்ம கேட்கிறோம். இதற்கு தீர்ப்புல எங்கேயாவது விடை இருக்குதா அப்படின்னா நேரடியான விடை இல்லை. இப்ப நாளைக்கு வீட்டை அடிச்சிருவாங்க, இன்னைக்கு போலீஸ் என் மகனை பிடிச்சிட்டு போயிருக்காங்க, அடிச்சே கொன்றுவாங்க அப்படின்றதுதான் ரைட்டு. என் பிள்ளை உயிருக்கு போராடுது, மருத்துவ சிகிச்சை தர மாட்டாங்க அப்படின்னா பரவாயில்லை, உயிர் போயிடும், பர்சனல் லிபர்ட்டி இதெல்லாம் ஓகே. ஆனா இந்த வழக்கில் என்ன அர்ஜென்சி? ஏஜி தெளிவா சொன்னாரு, ஜூன் பத்துல தான் நாங்க வந்து அப்ளிகேஷனு ரெண்டு யூனிவர்சிட்டிக்கு வந்து வாங்க ஃபைனல் டேட்டு. அதற்கு பிறகு அந்த சர்ச் கமிட்டி இதெல்லாம் ஃபைனல் பண்ணி முடிக்க அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மாசம் ஆகும், ரெண்டு மாசம் மூணு மாசம் கூட ஆகலாம். அதுக்கப்புறம் கவர்மெண்ட் முடிவு பண்ணணும், தேவைப்பட்ட இன்டர்வியூ பண்ணுவாங்க, இப்படி ப்ரொசீஜர் நிறைய இருக்குது. அப்படி பார்த்தா விசி நியமனம் என்பது அந்த ரெண்டு சர்ச் கமிட்டிக்கும் ஆகஸ்டுக்கு போறது தான் எல்லா வாய்ப்பு இருக்கு. ஜூன் முதல் வாரத்துல போடணும்னு கேக்குறாங்க, நாங்க பதில் மனு போட்டுறோம்னு. ஜூன் முதல் வாரத்துல போட்டு பதில் மனு தந்தப்புறம் முடிவு பண்ண வேண்டியதானே? லாஸ்ட் டேட்டு அப்ளிகேஷன் சப்மிட் பண்றதுக்கு முன்னாடியே நீங்க முடிவு பண்ணிடலாம்ல. ஜூன் மூணாம் தேதி நாலாம் தேதி போடுங்க, ஃபர்ஸ்ட் ஒர்க்கிங் டேல போடுங்க.
அப்ப இது அர்ஜென்சி இல்லைன்றது எல்லாருக்கும் தெரியுங்க. இப்ப நான் சொல்றேன், இது பதில் இருக்கா? இதை எப்படி அர்ஜென்ட் நீதிபதி திரு ஜி ஆர் சாமிநாதன், திரு லட்சுமி நாராயண் இது அர்ஜென்ட்னு எப்படி முடிவுக்கு வராங்க? அர்ஜென்சிக்கு என்ன இருக்கு? அர்ஜென்சிக்கு எந்த ரீசனும் பாஜகவால் பெட்டிஷன்ல சொல்லப்படலைன்னு சொல்லி வில்சன் பல தடவை சொல்றாரு. பெட்டிஷன்ல சொல்லியிருக்காங்களா என்ன அர்ஜென்ட்னு? ஒண்ணும் கிடையாது. ரெண்டாவது, அவர்கள் தாக்கல் செய்த அந்த நோட்டிபிகேஷனை ஃபோர்ஜரின்னு சொல்றாரு. ஹையர் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூத்த வழக்கறிஞர் சொல்றாரு. அதை நீதிமன்றம் எங்கேயாவது அதை சொல்லியிருக்கா? அது சொன்னா கூட அவன் சொல்லல. அதுக்கு ஆன்சர் பண்ணும்ல. ஏங்க ஃபோர்ஜரின்னு சொல்றாங்க, அதுக்கு என்னன்னு ஆன்சர் பண்ணுங்க, இல்ல அதுக்கு வந்து என்கொயரி ஆர்டர் பண்ணுங்க அப்படி சொல்லணும்ல. எதுவுமே இல்லை, அதை பத்தி பேசவே இல்லை. ஒரு நீதிமன்றத்திலே முன்வைக்கப்பட்ட ஒரு விஷயத்தை எழுதி அதற்கான பதிலை சொல்லி மறுப்பதுதான் நீதித்துறை மரபு மாண்பு. இப்ப எம் வில்சன் அவர்கள் சொல்றாரு ஃபோர்ஜரின்னு, அதை சொல்லி நீங்க என்கொயரி ஆர்டர் பண்ணுங்க. ஆனா அந்த ஃபோர்ஜரி டாக்குமெண்ட் வச்சு நீங்க உத்தரவு போட்டு போறோம்னா என்ன அர்த்தம்? மறுநாள் போடுங்கன்னு கேட்டார்ல, முந்தா நாள் வழக்கு நேற்று போடுங்கன்னு கேட்கிறாரு. அப்படின்னா அதை வெரிஃபை பண்ணி சொல்லுங்கன்னு சொல்றதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும்? நீ வர நீதிபதி அப்படித்தானே சொல்லுவாங்க. இப்ப ரெண்டாவது விஷயம் அப்படி சிக்கலானதா இருக்குது. இப்ப அர்ஜென்ஸும் கிடையாது, இப்படி இல்லை. மூணாவது விஷயம் நீங்க கேட்டது, உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி இப்படி சொல்லுங்கன்னு சொல்றாரு. ஆனா அவரு எங்களுக்கு நீங்க ஓரலா ஹியரிங் பண்ண வேணாம், விசாரிக்க வேணாம்னு சொல்லியிருந்தா நாங்க விட்டுருவோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல. இதை வில்சன் கோர்ட்ல சொன்னாருங்க. நான் தலைமை நீதிபதிட்டும் நேரடியாக நான் தான் போய் முறையிட்டேன். தலைமை நீதிபதி நீங்க உயர் நீதிமன்றத்துல சொல்லுங்கன்னு சொன்னாரு. நான் அந்த அடிப்படையில சொல்றேன், என்னை நம்புங்க, தலைமை நீதிபதி இதெல்லாம் உங்கள்கிட்ட சொல்ல சொன்னாரு அப்படின்னு ஒரு மூத்த வழக்கறிஞர். இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்? வில்சன் அவர்கள் சொன்னதை நீங்க நம்ப மாட்டீங்க. அப்ப தலைமை நீதிபதி ஓரலா சொன்னாரா இல்லையா, ஏன் சொல்லல அப்படின்ற போல நீங்க போறீங்க. வில்சன் தான் சொல்றாருல, தலைமை நீதிபதி என்கிட்ட சொன்னாரு, அத வேறு வடிவத்துல சொல்லியிருக்காரு. ஒரு உயர் நீதிமன்றத்தை நம்ம அப்படி சொல்ல வேணாம், நீங்களே போய் சொல்லுங்க சார், அவங்க பாத்துக்கிடுவாங்க. ஹைகோர்ட்ல ஒரு சீனியர் அட்வொகேட் நீங்க போய் சொல்றீங்க. இப்ப நம்ம பொதுவாக நீதிமன்றத்தில் சொல்ற போது ஒரு உத்தரவு போட்டுருவாங்க, நகல் கிடைக்காது. இப்ப இன்னைக்கு மாலை நாலரை மணிக்கு தீர்ப்பு சொல்லுவாங்க, உத்தரவை அடிச்சு வர்றதுக்கு நாளைக்கு மறுநாள் ஆயிரும். காலையில நிகழ்ச்சி இருக்கும், ஒரு கூட்டம் நடத்த வேண்டியிருக்கும், அல்லது ஒரு வீட்டை அடிக்க போறாங்களா இருக்கும். இப்ப நம்ம நீதிபதிட்ட நம்ம சொல்லுவோம், பாருங்க அவங்க பண்ணிடுவாங்க, கேட்டா உத்தரவு இல்லைன்னு சொல்லுவாங்க அப்படின்னா கவர்மெண்ட் அட்வொகேட்ட ஜிபிட்ட என்ன கவர்மெண்ட் பிளீடர்கிட்ட ஜட்ஜு கூப்பிட்டு சொல்லி கோர்ட்லன்னு சொல்லிட்டேன்னு நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது உத்தரவா இருக்காது, அதை மதிப்பார்கள். ஜிபி சொல்லுவார், கோர்ட்ல இருந்து இப்படி சொன்னாங்க அப்படின்னு. அப்படிதான் தலைமை நீதிபதி சொல்லியிருக்காரு. இது நீதித்துறை மரபுதான் அது.
ஆர்டர் காப்பி ப்ரொசீஜருக்கு லேட் ஆகும், அதனால நீங்க கம்யூனிகேட் பண்ணிருங்க. அதே போலதான் அவர் சொல்றாரு, நீங்க போய் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி பண்ணா அவங்களே வாய்தா போட்டுருவாங்க என்று உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்கிறார். இதே ஒரு மூத்த வழக்கறிஞர் சொல்லுகிற போது மூத்த வழக்கறிஞரின் வார்த்தையை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆனால் ஒரு வழக்கறிஞர் சொல்கிற போது, ஒரு மூத்த வழக்கறிஞர் சொல்கிற போது அது நீங்க சந்தேகப்பட்டா எப்படி நீதித்துறை நடத்த முடியும்னு சொல்லுங்க. இல்ல இவங்கெல்லாம் வக்கீலா இருந்தா வந்தாங்க. அது போல மூத்த வழக்கறிஞர் வில்சன் அவர்கள் சொல்கிறார், அதை நீங்க நம்ப மாட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? அப்ப அந்த அணுகுமுறையும் சரி கிடையாது. மொத்தத்தில் நடந்த முறை எல்லாமே நீதித்துறையின் மாண்பை முழுமையாக சீர்குலைக்கக்கூடியதா இருக்கிறதா நான் பாக்குறேன். ஒரு தரப்பு வழக்கறிஞர் ஒரு மாதிரியும் இன்னொரு தரப்பு வழக்கறிஞரை வேறு மாதிரியும் நடத்துவது என்பது சரியான ஒரு அணுகுமுறை அல்ல. எனவே தொடர்ச்சியாக இது போன்ற போக்குகளை நீதித்துறை மேற்கொண்டால் நம்மளுக்கு நிச்சயமாக நீதித்துறை என்ற நிறுவனம் வீழ்ச்சிப்படும். அதை யாராலும் தடுக்க முடியாது. அதனாலதான் மக்கள் இந்த பிரச்சனையை பேசணும், அரசியல் கட்சியில் பேசணும்னு நம்ம சொல்றோம். ஏன் யாரும் பேச மாட்டாங்க அப்படின்ற ஆதங்கம் வருத்தம் நம்மளுக்கு இருக்கு.
இப்போ இந்த வழக்கு என்பது மே இருபத்தி ஆறு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்கு. அந்த சுப்ரீம் கோர்ட்ல இப்ப நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது சட்டவிரோதமாக ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறாங்க அப்படின்ற ஒரு பார்வை வைக்கிறீங்களே, அப்போ சுப்ரீம் கோர்ட்ல இது வந்து ரத்தாகுவதற்கு வாய்ப்பு இருக்கா? ஏன்னா நாங்க உச்சநீதிமன்றத்துக்கே இந்த வழக்கை நாங்க எடுத்துக்கிறோம், டிரான்ஸ்பர் பெட்டிஷனை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாவே ஹைகோர்ட்டுடைய ஆர்டர் வந்து இடைக்கால தடை ஆயிரும்ல.
இல்ல இல்ல அதாவது ரெண்டு விஷயம். ஒண்ணு, உச்ச நீதிமன்றத்தில் போட்டிருக்கக்கூடிய டிரான்ஸ்பர் பெட்டிஷன், அதான் இருபத்தி ஆறாம் தேதி நீதிபதி சூர்யாகாந்த் கோட்டீஸ்வர சிங் அமர்வுல வழக்கு விசாரணைக்கு வரப்போதா ஊடகங்கள்ல செய்தி வந்தது. இன்னொன்று, இடைக்கால தடைக்கு எதிராக மேல்முறையீடு பண்ற உச்ச நீதிமன்றத்தில் தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கிறாங்க. அந்த வழக்கு இன்னும் விசாரணைக்கு வரல. அந்த ரெண்டு வழக்கும் ஒன்னா வருமா அப்படின்றது தெரியல. ஏன்னா மேல்முறையீடு பண்றோம்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இந்த இடைக்கால தடை தொடர்பான விஷயம் அந்த மேல்முறையீட்டில் அதுக்கு ஸ்டே கொடுத்தாங்கன்னா அது நின்று போயிடும். இடைக்கால தடைக்கு தடை கொடுத்துட்டாங்கன்னா பழைய நிலை தமிழ்நாடு அரசே துணைவேந்தரை நியமிக்கலாம் அப்படின்றது போயிடும். இன்னைக்கு தேதி ஆளுநர் தான் நியமிக்க முடியும். டிரான்ஸ்பர் பெட்டிஷன்லயும் எடுத்து நீங்க இதை விசாரிக்க கூடாதுன்னு நிறுத்தினா இந்த இதுக்கு ஸ்டே கேட்டு சேர்த்து ஸ்டே கொடுத்தா தான் பழைய நிலை வந்து வரும். அப்ப ரெண்டு வழக்குலையும் என்ன உத்தரவு போடுவாங்கன்றது நம்மளுக்கு தெரியாது. இன்னொரு வழக்கு இதுவரை விசாரணைக்கு வர்ற தகவலும் வரல. ஃபைல் பண்றோம்னு சொல்லியிருக்காங்க. அது வந்த பிறகுதான் அதை பத்தி சொல்ல முடியும். இப்ப அவங்க வரக்கூடிய அமர்வு ஏற்கனவே தலைமை நீதிபதி கவாய் தலைமையிலான அமர்வு டாஸ்மாக் பிரச்சனையெல்லாம் சரியான முறையில் பரிசீலிச்சு சொன்னாங்க. ஒரு ஃபெடரலிசம் அப்படின்றத பரிசீலிக்கிறாங்க. ஒன்றிய அரசு இப்படி தாக்குதல் நடந்தது அப்படின்றதெல்லாம் சொல்றாங்க. இடி தவறா போகுதுன்னு. ஆனால் இந்த நீதிபதி திரு சூர்யகாந்த் அவர்கள் அசோகா யூனிவர்சிட்டி பேராசிரியர் வழக்குல அவர் அவங்க பயன்படுத்தி இருக்கிற வார்த்தை என்பது ரொம்ப நம்மளுக்கு ஒரு சந்தேகத்தை உருவாக்குற ஒரு வார்த்தையா இருக்கு. அதாவது என்ன வார்த்தை சொல்றாங்கன்னா, சீப் பப்ளிசிட்டி நீங்க ஆர்டிகல் எழுதிருக்கீங்க. ரெண்டாவது, ஒரு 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 பிரிவு மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் மாதிரி நீங்க அதை பண்ணியிருக்கிறீங்க. உங்க பாஸ்போர்ட்டை சரண்டர் பண்ணுங்க, இனிமே இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனை தொடர்பா நீங்க எதுவுமே எழுதக்கூடாது என்று அடிப்படை உரிமையை தடை செய்திருக்கிறார்கள். அங்க மாணவர்கள் பேராசிரியர்கள் எல்லாம் போராடுறாங்கன்னா அது குறித்து என்ன சொல்றாங்கன்னா, we know how to handle them also, அவங்களை எப்படி டீல் பண்ணணும்னு எங்களுக்கு தெரியும். இந்த வழக்கில் இல்லை, இதுக்கு முன்னாடி இன்னொரு வழக்கிலே அப்படி சொல்லியிருக்காரு அவர். அதே நீதிபதி சிறை கைதிகள் உரிமைக்கெல்லாம் உத்தரவு போட்டிருக்கிறாரு. ஆனா இன்னொரு பார்வையும் இப்படி இருக்குது, இந்த நாங்க அவங்களை எப்படி டீல் பண்ணோம்னு தெரியுமா அப்படின்றது அது வந்து அதிகார வர்க்கத்தின் மொழி, ஒரு புரூட்டல் ஸ்டேட்டோட மொழி, சர்வாதிகாரத்தின் மொழி, பாசிசத்தின் மொழி. அதை ஒரு நீதிமன்றம் சொல்ல முடியுமா? எங்க ஒரு மத்திய பிரதேச மினிஸ்டர் சொன்னாரு, ஒரு ராணுவ அதிகாரி மீது அவங்க இஸ்லாமியர் என்பதால் உங்க சகோதரியை அனுப்பியிருக்கோம் அப்படின்னு. அதை விட கேவலமான முறையில் வெறுப்பு பேச்சு பேச முடியுமா? அவரை கண்டிச்சுட்டு அவருக்கு வந்து இடைக்கால ஜாமீன் அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா அவருக்கு பெரிய கண்டிஷன் ஒண்ணும் கிடையாது. ஆனா இவருக்கு வந்து நீங்க பேசவே கூடாது என்று ஒரு பேராசிரியர் சொல்லிவிட்டு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் ஃபார்ம் பண்ணி விசாரிங்கன்றாங்க. ஒரு பேச்சு தான், ஒரு ஆர்டிகல் எழுதியிருக்காருங்க. ஃப்ரீடம் ஆஃப் எக்ஸ்பிரஷன் இருக்கா இல்லையா, கருத்துரிமை இருக்கா இல்லையா, அந்த ஆர்டிகலுக்காக இப்படி சொன்ன ஒரு நீதிபதியிடம் தான் விசாரணைக்கு வருகிறது. இதே உச்ச நீதிமன்றத்துல ஜஸ்டிஸ் ஓகா அவர் சொல்றாரு, ஐடியாலஜிக்காக நீங்க ஒருத்தரை ஜெயில வைக்க முடியாது. ஒரு நீதிபதிக்கு ஒருவரின் பேச்சு பிடிக்குதோ பிடிக்கலையோ அது விஷயம் கிடையாது, அந்த பேச்சுரிமையை பாதுகாக்கணும். நீதிபதிக்கு பிடிக்குதா இல்லையான்றது பிரச்சனை இல்லை, அந்த பேச்சுரிமையை நீதி பாதுகாக்க வேண்டியது நீதிமன்றத்தின் வேலை. எனக்கு ஒருத்தர் பேச்சு பிடிக்கலாம், modi பேச்சு பிடிக்கலாம், பிடிக்காம போலாம், அதுக்காக modi பேசக்கூடாதுன்னு நான் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்படி ஒரு நீதித்துறையின் தீர்ப்புகள் இருக்குது, இப்படி இருக்குது. இந்த நீதிபதி வந்து ரெண்டு வகையான தீர்ப்பையும் அவர் சொல்லியிருக்கிறார். சிறை கைதியின் உரிமைக்கு பேசியிருக்கிறாரு, இங்க அடிப்படை உரிமையை மறுத்திருக்கிறாரு. இப்படிப்பட்ட ஒரு நீதித்துறை முன்புதான் இந்த வழக்கு போக இருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு கூடுதல் கவனத்தோடு இதை அணுகி ஸ்டே வாங்கணும். ஏனென்றால் பல ஆயிரக்கணக்கான மாணவர்களின் எதிர்காலம், உயர்கல்வி தீர்மானிக்கப்படக்கூடிய ஒரு பிரச்சனையா இந்த பிரச்சனை இருக்குது.